ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழ்லைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. 2024ல் ஒரு நியூ YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணி நம்மளால் வின் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம புதுசாக 2024ல் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 2024ல் YouTube நமக்கு கை கொடுக்குமா, இல்லை வந்து இந்த YouTube வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது சுத்தமாக வேஸ்ட்டாக போகுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு லாஸ்ட்டில் ஒரு முடிவு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே 2020ல் கொரோனா டைமில் தான் இந்த YouTube வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. டிக்டாக்கை பந்து பண்ண உடனே அப்படியே டிக்டாக்ல இருந்த பீப்புள் எல்லாருமே YouTube க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா YouTube ஸ்டார்ட் பண்ணக்கூடிய சேனல் வந்து நிறைய கம்மியான பீப்புள் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணோம், ஃப்ரீயாக இருந்தோம், YouTube பை பார்க்குறதுக்கு நமக்கு தயாராக இருந்தோம். அப்போ தான் அவங்க எல்லாருமே சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ண எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேமஸாக இருக்கக்கூடிய எல்லா யூடியூபரும் பார்த்தீங்கன்னா 2020ல் ஸ்டார்ட் பண்ணவங்க தான். நீங்கள் எல்லாருமே யோசித்து பாருங்கள். அப்படியே யோசித்து பார்த்துட்டு இந்த கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுங்கள். 2020ல் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருந்தோம்? மொபைலில் அவங்களோட வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி 2024ல் நம்ம எல்லாருமே அடுத்தவங்க சேனலை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கோமா அப்படின்னு யோசித்து பாருங்கள். நம்மளோட தேவைக்கு, அதாவது YouTube பில் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி YouTube சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த 2020 காலகட்டத்தில் இருந்து 2024ல் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம YouTube பில் அவங்க கொடுக்குற எலிஜிபிலிட்டி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி YouTube பில் மானிட்டேஷன் வாங்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்களும் YouTube சேனலில் இருந்துக்கிட்டு ஏன் எல்லாரையுமே டிமோட்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. YouTube பில் நம்ம எப்படியெல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், எப்படியெல்லாம் பீப்புள்கிட்ட கொண்டு நம்மளோட வீடியோவை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்மளோட சேனலில் நான் ரீசெண்டாக போஸ்ட் பண்ணக்கூடிய YouTube டிப்ஸை வந்து மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 1.5 வருஷமாக YouTube பில் நான் பட்ட கஷ்டங்களை தான் நான் வந்து டிப்ஸாகவே கொடுத்துட்ருக்கிறேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நியூவாக 2023 ஆர் 2024ல் ஸ்டார்ட் பண்ண யூடியூபர்ஸுக்கு என்ன ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி video அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக்கான டிப்ஸு கூட தெரியாமல் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அப்படி இருக்கும்போது நான் 1.5 வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த இந்த கஷ்டத்தை நீங்கள் யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட சேனலில் நான் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டேனோ அதை அவங்களுக்கு ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எல்லாருமே யோசிப்பீங்க, இந்த YouTube வந்து நம்ம வந்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் YouTube சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா எந்த அளவுக்கு YouTube ல நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது உண்மையோ அதே அளவுக்கு இந்த YouTube ல நிறைய விஷயங்களால் நம்ம வந்து கஷ்டப்படுவோம். எந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பேட் கமெண்ட் வரும். சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குட்டாக தான் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரும். அது கூட views இருக்காது. நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு video போஸ்ட் பண்ணாலும் அதற்கு சரியான ரீச் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். ஒரு YouTube சேனல் வச்சுருக்கவங்களுக்கான ஒரு கொஸ்டின் இப்போ அந்த கொஸ்டினுக்கு மறக்காமல் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நார்மலாக நம்ம YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒரு video பார்த்த உடனே ஓகே இவங்க நல்லாவே video எடுக்கலை, இவங்களுக்கு video போட தெரில அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த ஒருத்தவங்க வீடியோவை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நீங்கள் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு video, அதாவது சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு vlog வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு 15 மினிட், அதாவது ஒரு கால் மணி நேரம் ஒரு video நீங்கள் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி எவ்வளோ ஒர்க் இருக்குது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம காலையிலேருந்து பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன கிளிப்பாக எடுக்கணும். அதை எடிட் ஆப்பில் கொண்டு போய் கரெக்டாக எடிட் பண்ணணும். அது கூட தேவையான டூல்ஸ் எல்லாமே மேக் பண்ணி கரெக்டான தம்ப்லைன், கரெக்டான டைட்டில், கரெக்டான டிஸ்கிரிப்ஷன், அது கூடவே கீவேர்டு எல்லாமே சேர்த்து தான் நம்ம அப்லோட் பண்ணணும். அந்த YouTube பில் ஈஸியாக சொல்லிடுவாங்க எல்லா பீப்புளும், உனக்கு என்ன நீ video எடுத்து போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிற, நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த YouTube வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை தாண்டி நம்ம எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வியூஸே இருக்காமல் ரொம்ப டவுன் ஆகிருக்கும். YouTube ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபர் வச்சுருக்கவங்க சொல்லுங்கள், video எடுத்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், இது உண்மைதானா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா YouTube பில் வந்து நம்மளுக்கு இந்த video தான் சக்ஸஸ் ஆகும், இல்லை நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ YouTube பில் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தன்னோட ஒரிஜினல் ஜாப்பில் வரக்கூடிய சேலரியை வச்சு நல்லா புது புது கேமரா, மைக்கு, ரிங் லைட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டி கொடுக்க முடியுது அவங்களால. நம்மள மாதிரி ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய நம்ம சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். கேமராவில் போட்டால் தான் நம்ம video வைரல் ஆகும், நம்மளோட video வந்து ரீச் ஆகும் அப்படின்லாம் கிடையாது. நார்மலாக ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே நம்ம போடக்கூடிய video மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து உண்மையாக நம்மளோட உண்மைத்தன்மையான video நம்ம மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் வந்து நம்மளை கொண்டாடுவாங்க. இது எத்தனை பேர் நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட ஜாப்பை நீங்கள் விட்டுட்டு தான் YouTube ஸ்டார்ட் பண்ணணுமா, அதாவது ஃபுல் நேரமாக நீங்கள் YouTube பில் தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரொம்ப தவறான செயல்.
நீங்கள் உங்களோட எஜுகேஷனாக இருக்கட்டும், உங்களோட ஜாப்பாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக இப்போ ஒரு லைனில் நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கும்போது இந்த YouTube அடிஷ்னலாக ஒரு கேட்டகரியாக தான் நீங்கள் வந்து வச்சுக்கணும். அதாவது பார்ட் டைம் ஜாப் மாதிரி இல்லை ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, YouTube இல் 1.5 வருஷம் ஆச்சு நான் வந்து மானிட்டேஷன் வாங்குறதுக்கு. இப்போ ஒரு மானிட்டேஷன் வாங்கி ஒரு 2 மந்த் ஆகுது. $100 ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 2 மந்த்து கால அவகாசம் நமக்கு தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட என்னோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா 1.75 வருஷம் ஆகுது. இப்போ நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க போய் என்னோட டைமிங், என்னோட பசங்களை பார்த்தது போக மிச்ச டைமிங்கில் நான் video எடுத்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இது ஓகே. ஆனால் ஒரு ஒர்க்கிங் உமனோ இல்லை ஒரு ஒர்க்கிங் மென்னோ அவங்களோட ஜாப்பை வந்து இது பண்ணிவிட்டு, அதாவது ஜாப்பை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி YouTube இல் ஃபுல் டைமாக பண்ணுறது ஒரு விஷயம் வந்து ரொம்ப தவறான விஷயம். உங்களோட பேஷனாக வச்சுக்கோங்க, உங்களோட பார்ட் டைம் ஜாப்பாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த YouTube வந்து கை கொடுக்கும். எல்லாரும் சொல்வீங்க YouTube இல் வந்து நிறைய YouTuber வந்து என்னோட ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து இத்தனை லட்சம், என்னோட ரெண்டாவது பேமெண்ட் வந்து அவ்வளோ லட்சங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக YouTube இல் ரொம்ப அதிகமான சேலரி கிடைக்கிறது உண்மைதான். இன்னொரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, YouTube இல் நம்ம வந்து ஒர்க் பண்ண கிடையாது. நம்ம YouTube இல் ஒன் ஆஃப் the partner. நீங்கள் உங்களோட ஏர்னிங் பேஜில் எடுத்து பார்த்தாலே சொல்லுவாங்க YouTube இல் நீங்களும் ஒரு பார்ட்னர் அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவை தான் YouTube வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக YouTube உம் நம்மளும் ஒரு பார்ட்னராக செயல்பட்டு தான் இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணி போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு எம்ப்ளாயி கிடையாது, நம்ம YouTube இல் ஒன் ஆஃப் the partner. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், 100%இல் 55% சேலரியை வந்து யூடியூப்காரங்களும் 45% சேலரியை மட்டும்தான் நம்மளும் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து சேலரி வாங்க கிடையாது, நம்ம வந்து ஷேரிங் பார்ட்னர். அப்படி தான் இந்த YouTube வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். 2024ல் நீங்கள் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று, நீங்கள் எந்த வித ஆக்சசரிஸும் வாங்காமல் ஒரு என் கையில் இருக்கக்கூடிய மொபைலை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த YouTube இல் வரக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும், நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருந்தாலும், நெகட்டிவான வைப்பு தரக்கூடிய பீப்புள் வந்து நம்மளை நிறைய ஹேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க YouTube ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் சேலரி வாங்குறதுக்கு, அதாவது YouTube இல் பேமெண்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா எனக்கு பர்மனெண்ட்டாக ஒரு ஜாப் இருக்குது, நான் இதை சைடில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு நான் video போட்டுட்ருக்கேன், அதில் எனக்கு சேலரி வந்தாலும் ஓகே வரலைனாலும் ஓகே, நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த YouTube சேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தகுதியானவங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு சேனலில் video போட்டுட்டு உங்களோட மனசில் இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, views போகலை, views கிடைக்கல அப்படின்னு சொல்லி டிப்ரெஷனுக்குள்ளே போகிறதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் YouTube channel start பண்ணீங்க அப்படின்னா அது இன்னும் மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். அந்த மன அழுத்தம் மூலமாக நமக்கு என்ன ஆகும்னா, நெக்ஸ்ட் அடுத்து video போடக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, மனசு கஷ்டப்படும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து YouTube channel வச்சுருக்கக்கூடிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணி பேசின விஷயமே, எனக்கு அடுத்து video போடவே தெரியல, இந்த YouTube சேனல் நான் வந்து டெலீட் பண்ணிவிட்டு என்னோடய வேலையை பார்க்க போகிறேன், என்னால் வந்து இதுக்கு மேலே இந்த வீடியோவில், அதாவது இந்த சேனலில், இந்த YouTube தளத்தில் என்னால் பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளோட மன உறுதியும் விடாமுயற்சியும் மட்டும் இருந்தால் இந்த YouTube ல நம்மளாலும் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம வந்து ரெகுலராக video போடணும், விடாமுயற்சியாக video போடணும். நிறைய பேர் சொல்லுவாங்க கடினமாக உழைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஸ்மார்ட்டாக அழகாக ஹாப்பியாக நம்ம உழைச்சா மட்டும் போதும். என்னென்னா video வந்து கரெக்டாக எடிட் பண்ணி எந்தூசியாசமாக நம்ம போட்டால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இந்த video வந்து ரீச் ஆகும் ரீச் ஆகாது அப்படின்லாம் இருந்தால் கூட நம்ம vlog channel போடுறோம் அப்படின்னா நம்ம இந்தந்த விஷயத்துக்காகலாம் vlogலாம் போட்டோம், இப்படிலாம் நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரீகால் பண்ணுறதுக்காக நம்ம video கண்டிப்பாக யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நீங்களும் video போடுங்க. 2024 ஸ்டார்ட் பண்ண புதிய உறவுகள், புதிய யூடியூபருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். YouTube சம்மந்தமான சின்ன சின்ன நுணுக்கமான டிப்ஸ் எல்லாம் நம்மளோட சேனலில் நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற உறவுகள் மட்டும் இல்லைங்க, நம்மளோட ரெகுலராக பார்க்கக்கூடிய உறவுகளும் இந்த லைக் பட்டனை மறந்துடுவீங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் video பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.